சிவாய நம. இன்றைக்கி திருமந்திரத்தில் நம்ம பார்க்க போகிற பாடல் வந்து தந்திரம் 9ல் பாடல் 2696. ஈசன் நின்றான் இமையோர்கள் நின்றார் நின்ற தேசம் ஒன்று இன்னி திகைத்து இளைக்கின்றனர். பாசம் ஒன்றாக பலவினை பற்று அற வாசம் ஒன்றாம் மலர் போன்றது தானே. இதுக்கான பொருள் பார்க்கலாம். இதில் வந்து இமையோர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இமையோர்கள்னால் இமைகளை மூடாத தேவர்கள், வானவர்கள் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அனைத்து உயிர்களுக்கும் முதல்வனான ஈசன் வந்து பூமி முதலாக எண்ணற்ற உலகங்களை வந்து படைத்தான். இறைவனின் திருவுளப்படி தேவர்கள் வந்து விண்ணுலகிலும் ஏனையவர்கள் வந்து பிற உலகத்திலையும் வந்து வாழ்கின்றனர். எந்த உலகத்தில் வந்து யார் வாழ்ந்தாலும் வந்து உயிர்களுக்கு வந்து ஆணவ மலம் வந்து இருக்கும். அதன் காரணமாக தான் அவங்களுக்கு வந்து அறிவு தடுமாற்றம் ஏற்பட்டு வினை பயனால் வந்து துன்புறுகின்றனர். எப்போ இந்த உயிர்களின் வினை தீருதோ அப்போ வந்து எப்படி ஒரு மலரில் வந்து மனம் ஒன்று இருக்குதோ அது போல் வந்து அந்த உயிர் வந்து இறைவனோட ஒன்று இருக்கும். இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். நம்ம வந்து திருமந்திரத்தில் பார்த்திங்கன்னா திருமூலர் வந்து நிறைய வகையாக வந்து வானுலகம் இருக்குதுன்னு பாரு, அசுரர்கள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க, நிறைய வகையான உயிர்கள் இருக்குதுன்னு பல வகையாக வந்து வகைப்படுத்திகிட்டே இருப்பார். நிறைய இடங்கள்ல இருக்கும். இப்போ உதாரணமாக ஒன்றே ஒன்று நம்ம பார்க்கலாங்க. மூணு வகையாக வந்து உயிர்களை வந்து வகைப்படுத்துவார். விஞ்ஞான கலர்கள், பிரளயாகலர்கள், சகலர்கள்னு. விஞ்ஞான கலர்கள்னால் அவங்களுக்கு வந்து ஆணவ மலம் மட்டும்தான் இருக்கும். பிரளயாகலர்கள்னால் அவங்களுக்கு வந்து ஆணவம், கண்மம் அப்படின்னு ரெண்டு மலம் இருக்கும். சகலர்களுக்கு வந்து ஆணவம், கண்மம், மாயைன்னு மூணு மலங்கள் வந்து இருக்கும். நம்ம எல்லாமே வந்து இந்த சகலர்களுக்குள்ளே தான் வருவோம். நம்மளை விட வந்து தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் வந்து பிற பிற அந்த விஞ்ஞான கலர்களோ பிரளயாகலர்களில் வந்து அவங்கெல்லாம் வருவாங்க. இது மாதிரி வந்து பல பாடல்களில் வந்துட்டு திருமூலர் வந்து நிறையா இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, தேவர்கள் இருக்காங்க, அசுரர்கள் இருக்காங்க, நிறையா டைப் ஆஃப் உயிர்கள் இருக்குது அப்படின்ட்டு வந்து கிளாஸிஃபிகேஷன் வந்து நிறைய கொடுத்துருப்பாரு. எந்த உலகத்தில் வந்து யார் இருந்தாலும் சரி, ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து மலம்ங்கிறது வந்து கண்டிப்பாக இருக்கும். மலங்கள்லேருந்து வந்து ஒருத்த உயிர் வந்து அறுபட்டால் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு வந்து முக்தி பேர் வந்து கிடைக்கும். இந்த முக்திக்கான பேர் வந்து இவ்வளவு கிளாசிஃபிகேஷன் கொடுத்துருக்கார்ல, தேவர்கள், அசுரர்கள், அப்புறம் மனிதர்கள், இவங்களில் வந்து யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இன்றைக்கி வந்து நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். முதல்ல வந்து அசுரர்கள்ட்டேருந்து எடுத்துப்போம். அசுரர்கள்லாம் யாருன்னு நமக்கு டிவிலெல்லாம் காமிச்சிருக்காங்க, நமக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய கெட்ட செயல்கள் செய்வாங்க. தானம், தர்மம், அது மாதிரி எந்த நல் செயலும் ஒரு ஒரு ஒப்புக்கு கூட செய்ய மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு வந்து செய்கிற செயல் வந்து கெட்டதுங்கிற அளவுக்கு கூட வந்து அவங்களுக்கு தோணாது. ஸோ இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து முக்திக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப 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 குறைவு. அடுத்து வந்து பார்த்தோம்னா தேவர்கள். இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. இவங்க யாருக்கும் ஒரு தீமையும் செய்ய மாட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஈகோ அப்படிங்கிற அந்த ஆணவ மலம் வந்து எப்படி அவங்கள விட்டு போகும்? அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டி இருந்த வினைகள் இருந்தால் அதை எப்படி வந்து அந்த வினைகள் வந்து அவங்களுக்கு களைவாங்க? ஏன்னா எல்லாருமே நல்லவங்களா இருக்காங்களே, யாருமே இவங்களுக்கு ஒரு தீமையோ துன்பமோ கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு போராட்டம் இருந்தால் தான் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் தாழ்ந்து இருக்கோங்கிற நினைப்பாது வரும். ஆனால் வந்து அவங்களுக்கு துன்பம் போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாததுனால நான் தான் ரொம்ப உயர்ந்தவன் அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்து அவங்களுக்கு வந்து அதிகமாகவே தான் இருக்கும். ஸோ வந்து அவங்களும் வந்து முக்திக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. பிறந்த எல்லா உயிர்களுமே கண்டிப்பாக வந்து முக்திக்கு போயிடும். ஆனால் அதுக்கான டியூரேஷன் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்போ வந்து அடுத்து வந்து மூணாவதாக வந்து நம்ம இருக்கிற அந்த பூலோகத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம பூலோகம், நம்மளுடைய பூமி வந்து இரு தன்மை உடையது. டியூவாலிட்டின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். பகல் இரவு, சரி தவறு, நன்மை தீமை, நல் செயல் செய்பவர்கள் தீமை செயல் செயல்பவர்கள்னு எல்லாமே ரெண்டு ரெண்டாக இருக்கும். இதுதான் வந்து நம்மளுடைய டிசைனே அப்படி தான். இதுதான் வந்து நம்ம பூமி இப்படி இருக்கிறதுக்கான ஒரு தனித்துவமும் வந்து இதுதான். பூமியோட தனித்துவம் வந்து கண்டிப்பாக இதுதான். இப்போது நம்ம உதாரணமாக பார்க்கலாம். இப்போ ஒரு மனுஷர் இருக்கார், அவர் வந்துட்டு நிறைய கெட்ட கண்மம் வந்து அவருக்கு இருக்குது. ஆனால் வந்து அதை அவர் எப்படி கழிப்பார்? அவருக்கு வந்து ஒரு துன்பம் வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு நடக்கணும், அவருக்கு கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயம் வந்து ஒன்று நடக்கணும், அதுக்கான சூழலும் மனிதர்களும் வரணும். அப்போ தான் வந்து அவருடைய கண்மம் வந்து அங்கே கழியும். இப்போ வந்து உதாரணமாக வந்து அவங்க ஒருத்தவங்க ரோட்டில் போகிறாங்க. போகிறப்போ வந்து ஒரு சின்ன வந்துட்டு ஒரு நாய் குறுக்க வந்துடுது, இல்லை ஒரு சின்ன பைக்காரங்க வந்து இடிச்சிடுறாங்க, கீழே விழுந்துடுறாரு, அடிபடுது. அவங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து ஏற்படுது. அந்த துன்பத்தினால அவங்களுக்கான கெட்ட கண்மம் வந்து அவங்கள விட்டு வந்து நீங்குது. இது மாதிரியான ஒரு சூழல் வந்து நம்ம பூமிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதே மாதிரி தான் நல்ல கர்மமும் இது மாதிரி தான். நமக்கு நிறைய பேருக்கு சடனாக லக்கு வரும், அவங்க தொட்டதெல்லாம் வந்து ஜெயிக்கும், நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இது என்னென்னா அவங்களுடைய முன்னாடி சேர்த்து வச்சிருக்கிற நல்வினை வந்து கழியுது. நன்மை தீமை ரெண்டு வினையும் வந்து நீங்கணும். அப்போ தான் வந்து முக்தி வந்து கிடைக்கும். நமக்கு வந்து தோணும், என்னடா நம்ம வந்து எப்போவுமே கஷ்டத்துலேயே இருக்கோம், எதை தொட்டாலும் பிரச்சனையாக வருது, ஏன் கடவுள் வந்து நமக்கு மட்டும் சோதிக்கிறாரு அப்படின்னு. நமக்கு வந்து இது லாங் டைமாக இருந்தால் கூட நம்ம இந்த தேவர்களோட அசுரர்களோடெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ நம்மளுடைய வினைகள் வந்து இந்த பூமியில் வந்து குயிக்காக வந்து நீங்குது. அதுக்காக தான் வந்து நம்மளுடைய அந்த டியூவாலிட்டி இருக்கிறதுனால தான் அது மாதிரி நடக்குது நமக்கு. இதை வந்து திருவாசகத்தில் வந்து திருப்பள்ளி எழுச்சிங்கிற பதிகத்தில் வந்து ஒரு வரி வரும். புவியினிற் போய் பிறவாமையின் நாள் நாம் போக்குகின்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூமியில் போயிட்டு நம்ம பறக்காமல் டைம் வேஸ்ட் பண்ணுறோமேன்ட்டு வந்து தேவர்கள்லாம் வந்து வருத்தப்படுவாங்களாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்களுடைய வினையோ அவங்க ஈகோ களையிறதுக்கு பல ரொம்ப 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 வருடங்கள் வந்து ஆகலாம். நான் வருடங்கள்னு சொல்கிறேன், அவங்களுடைய டைம் நமக்கு எப்படின்னு தெரியாது. ஆனால் நமக்கு வந்து அப்படி கிடையாது. நமக்கு வந்து குயிக்காக போகும். இவ்வளவு ஒரு சிறப்பான பிறவி வந்து நம்ம எல்லாமே எடுத்திருக்கோம். அதுலேயும் வந்துட்டு பிற உயிர்களாக பிறக்காமல் மனிதராக பிறந்திருக்கோம். இதை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இது நம்ம எப்படி நம்மளுடைய வினைகள் வந்து குயிக்காக கழிகிறதுக்கு நமக்கு இருக்கிற வழி வந்து அதுவும் திருமூலரே பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. அறம் தவம் இது ரெண்டு மூலமாக தான் நம்மளுடைய வினைகள் வந்து இங்கே வந்து களைய போகிறோம். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த பிறவியை வந்து நம்ம முழுமையாக வந்து பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி நம்மளும் வந்து சீக்கிரம் முக்தி பேறு அடையணும். நன்றி.